No, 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 என்கிட்ட இருந்து தப்பிச்சு போடுறான்னு பாத்தீங்களா அதான் நைனா முடியாது ஒழுங்கா மரியாதையா படுங்க நைனா சங்கா தொங்கா ஏன்டா என்னடா மல்லிகை வாசனை அடிக்குது நான் தலையில வச்சிருக்கேன் களத்துல தாலி மாதிரி ஒண்ணு கட்டியிருக்க அது அருணா கேரு அப்படியா தனியா தனி உணர்ஞ்சா ஏண்டி நான் ஒரு நாட்டாம இந்த ஊரே என்ன பார்த்து மரியாதை கொடுத்து கை கட்டி நிக்குது என்னையா எட்டி உதைக்கிற ஏண்டாப்பா என்ன கல்யாணம் பண்ணிருந்தா நாலு புள்ள நறுக்குன்னு பார்த்திருப்பேன் என்னையா எட்டி உதைக்கிற எனக்கும் உதைக்க தெரியண்டா அப்பா பகல்ல மட்டும் பொட்டி பாம்பா அறிஞ்சு கிடக்குற ராத்திரியில மட்டும் கொண்டாடிட்ட வீரத்தை காட்டுறியா அது இந்த எங்க காலேறிட்ட நடக்காது பெத்த பிதாவையே உதைக்கிறீங்களா இருங்க

நீங்கனும் போடுங்க சரிங்க என்ன தைரியம் வந்தா எங்க வீட்டுல வந்து எங்களை விரட்டுவ அப்பா உங்க அப்பா எங்க இருக்கேன் ஐ ஆஹ் டேய் ஏன்டா மாட்டை கடிச்சு மாட்டை கடிச்சி மனுஷன கடிக்குற மாதிரி ஏன் பொண்டாட்டி பக்கத்தலயே வந்து படுத்துட்டீங்களேடா

இந்த அநியாயத்தை அநியாயத்தைட்டீங்களா மகாஜனங்களே இந்த அநியாயத்தை கேட்டீங்களா என்னருமை தாய்க்குணமே இந்த அநியாயத்தை கேட்டீங்களா நாங்களும் அப்போ இருந்து பாத்துக்கிட்டு இருக்கோம் இந்த அநியாயத்தை கேட்டீங்களா அநியாயத்தை கேட்டீங்களா சொல்றீங்களே தவிர என்ன அநியாயத்தை சொல்லவே இல்லையா சொல்ல நான் என்ன கதைங்க சொல்றது நான் பிறந்த கதைய சொல்லவா நான் வளர்ந்த கதைய சொல்லவா இந்த ஆளுக்கு வாக்கப்பட்ட கதைய சொல்லவா இவனால இங்க பங்காப்பட்டு நிக்கிறோனே அந்த கதைய சொல்லவா கலந்து பேசி எப்ப சொல்லலாம் ஒரு முடிவுக்கு போங்க வாங்க போலாம் யோ போங்க சொல்ற இந்த சங்கு பிள்ளையும் அவன் மகன் கண்ட பிள்ளையும் என் வீட்டுக்கு வந்து என் பொண்டாட்டி பக்கத்துல படுத்துட்டானுங்க என்னையா எல்லாரும் பேசாம இருக்கீங்க சொல்லுங்க இவங்களை இந்த ஊருக்குள்ள விட்டு வைக்கலாமா ஏதோ

அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சீங்கண்ணா நீ பாத்துக்கிறேங்கிறியா ஐயோ நான் அதை சொல்லல அவன் பொண்டாட்டி அவனை பத்திரமா பாத்துக்குவான் நல்ல யோசனை எனக்கு ஒரு உதவி செய்யறீங்களா என்னடா கண்ட பிள்ளை நீங்களே எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து கட்டி வச்சிருங்களா ஏன்டா நான் என்ன நாட்டாமையா இல்ல மாமாவா இல்லைங்க நீங்க நாட்டாமா மாமா ஆமா மாமா உங்களுக்கு விருப்பம் விட்டுருங்க நான் மறுநாள் இதே மாதிரி நடந்தா நான் பொறுப்பு இல்ல மாமா உங்க வசதி எப்படி மாமா அதே என்ன மாமா வாக்கிட்டீங்களா ஆமா இந்த மூஞ்சிக்கு பஞ்சாயத்து தலைவர் தலைவராக்குனதே பெரிய விஷயம் மாமாவாக்க கூட்டாட்டா ஏய் ஊரு எல்லாம் பத்திரமா இருக்கணும்னா இந்த பயலுக்கு ஒரு புண்டாட்டிய தேடி பிடிச்சுத்தான் ஆக நேசிக்கிட்டே இருக்கீங்களேன் தேடி பிடிங்க பிடிக்கிறதுதான் பிடிக்கிறீங்க உங்க குடும்பத்துல பொண்ணு எடுத்துறாதீங்க ஏன் ரொம்ப அகோரமா இருக்கும் கொஞ்சம் அழகா பார்த்து பிடிங்க எனக்கு வசதியா இருக்கும் டா அப்பா சமைக்கிறதுக்குங்க என்ன என்னடா இது குடும்பம் புள்ள அப்பனா அப்பாடாங்கிறான் அப்பம் புள்ளைய நைனாங்கறது அதுதான் சங்கு பிள்ளை குடும்பம் ஆமா பெரிய தேசிய குடும்பம் என்னங்க என்ன கொஞ்சம் பாருங்களே எனக்கு வெக்கமா இருக்கு இந்த பாலைாவது குடிங்க ஐயோ எனக்கு வெக்கமா இருக்கு சின்ன பிள்ளை ஓடிது

அப்ப காணடா ஐயோ பத்தாயிரம் ரூபாய் கடன் வழங்கி கல்யாணத்தை பண்ணி வச்சுன்னு கல்யாணி ஓடி நாள் ஓடி நாள் வாழ்க்கையின் ஓரத்திற்கே ஓடிவிட்டாள் ஐயோ பராசக்தி வசனம் பேசுற நேரமாயிடு கொண்டாட்டி அப்பா

என்ன யோசிக்கிறீங்க புருசம ரெண்டு பேர் படத்து கிடக்காங்க அம்மா ஏங்க என்னங்க என் முன்னாடிய பாத்தீங்களா யாரையும் பாக்கலையா பாக்கையா சரி அப்பா என்ன முன்னாடி

தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்குதுங்க ஏத்துனா இதையா முன்னாலேயே சொல்லல அப்படியே நானே ஏத்துறேன் இதையா நீ முன்னாடி சொல்லல அதுவும் சரிதான் அடுத்தவன் பொண்டாட்டி கிட்ட போய் நீங்க படுத்தீங்க இப்ப உங்க பொண்டாட்டி அடுத்தவங்க கிட்ட போய் படுத்த உடனே உங்களுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு பாத்தீங்களா முட்டை இடுற கோழிக்குத்தான் அது தெரியும் என்ன தெரியும் ரொம்ப முக்கியம் தன்வினை தன்னை சுடும் இது ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டீங்க ஓட்டப்பம் வீட்டை சுடும் இது வேற தெரிஞ்சுக்கிட்டீங்களா திருக்குறள்ல படிச்சிருக்கானே அப்பா நீ ஆயிரம் தான் சொன்னாலும்

என்னவா உலகமே இடிஞ்சு விடுகிற மாதிரி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு என்னவா இங்கேயே நான் படுத்திருக்கேன் உங்க வீடா எங்க குடும்பம் தான் கெட்ட குடும்பம் இது கேடு கெட்ட குடும்பமா இருக்கும் போல இருக்கு பாரு பிறை நில மாதிரி